அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TRB EXAMS ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் ஆட. விடை ஓடை ஆட. சேர்த்து எழுதுக. வாசல் கூட்டல் அலங்காரம். விடை வாசல் அலங்காரம். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். விடை ஏற்றல். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். நீக்குதல் எதிர்ச்சொல் தருக. விடை சேர்த்தல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. வியத்தல், வாழ்க்கை, ஆளல். இதில் வந்து நம்ம பொருந்தாத சொல் பார்த்தோம்னா விடை பாடியவள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. அன்பு, பஞ்சு, அஃது, மண்டு. விடை அஃது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பூவின் நுல் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரும்பு, வி, போது, செம்மல் இதெல்லாம் வரும். இதில் கொழுந்து அப்படிங்கிறது அந்த நிலையை வந்து குறிக்காது. விடை கொழுந்து. சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. விடை சிற்பக்கலைக்கூடமாக திகழ்கிறது. சிற்ப இந்த ஒற்றெழுத்துக்களை சரியாக பார்த்துக்குங்க. சிற்பக்கலைக்கூடமாக திகழ்கிறது. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. விடை தென்னந்தோப்பு. வழுவற்ற தொடர் எது? விடை நேற்று வந்தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. இந்த எக்ஸ்கவேஷன் அப்படிங்கிறது வந்து அகழாய்வு, எபிகிராஃபி அப்படிங்கிறது கல்வெட்டியல், இந்த ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது ஹெரோஸ்டோனுங்கிறது நடுக்கல், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது பொறிப்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. லிட்ரேசி அப்படின்னா கல்வி அறிவு. இதுதான் வந்து அதற்கு சரியானதாக இருக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பார்த்தோம்னா லிட்ரேசி அப்படிங்கிறது கல்வி அறிவு, அதுதான் சரியாக இருக்குது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. மூன்று சுழினா வரணும். இந்த ஒற்றெழுத்து வந்து வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை அப்படின்னா வந்து கடல், பறவை அப்படின்னா புல். ஏன்னா நம்ம ரிப்பீட்டடாக பார்த்தோம்னா இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வில் வந்த கொஷினே தான் ஒவ்வொரு முறையும் வரும். அதனால தான் நம்ம வந்து ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டதை வந்து நான் உங்களுக்கு நிறையவுக்கு ஷேர் பண்ணுறதுக்கான நோக்கமே அதுதான். சரிங்களா? கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. கொடு விடை கொடுத்தோர். அருன்னு வந்தாலே நம்மளுக்கு வினையாளன பெயர்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரியான அகர வரிசையை எழுதுக. சரம் விடை சரம், சாட்சி, செம்மை, சொம்பு. சரியான அகர வரிசையினை எழுதுக. விடை கரம், காட்சி, குருவி, கோட்டை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அண்ணன் தம்பி, தாய் சேய், வீசு தென்றல், செங்காந்தல், கொல்களிறு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விடை ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விடை உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். கடைக்கு போவாயா என்னும் வினாவிற்கு உரிய விடைகளை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை வகை உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடைனா என்னது? நம்மளுக்கு ஈஸியாக சொல்லாமல் கால் வலிக்குது, என்னால் போக முடியாது. இந்த உற்றது கூறுறது வந்து பார்த்தோம்னா அதுக்கு பேர் வந்து உற்றது உரைத்தல் விடை. வந்து கால் வலிக்குது, அந்த கேள்விக்கு வந்து நம்ம கால் வலிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு தான் உற்றது உரைத்தல். மறை விடை அப்படின்னா நேராக அவங்க சொல்கிறதுக்கு வந்து மறுத்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, கடைக்கு போவாயா, போக மாட்டேன், அப்படி மறுத்து சொல்கிறது பேர் தான் மறை விடை. அடுத்து வந்து நேர் விடைன்னு ஒன்று இருக்குங்களா. நேர் விடை அப்படின்னா என்னது? நம்ம கடைக்கு போவாயா, போவேன், அவ்வளோதான். அது வந்து நேர் விடை. ஏவல் விடை அப்படின்னு ஏவல் விடை அப்படின்னா என்னது? கடைக்கு போவாயா, நீசல் அப்படின்னு சொல்கிறது தான் ஏவல் விடை. நீசல், இவ்வளோதான். நம்ம வந்து இது ஒரே இதில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக புரியக்கூடிய வகையில் தான் இந்த பொறுத்துக்க இருக்குது. சரிங்களா? உற்றது உரைத்தல்னா கால் வலிக்கிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. உருவது உற்றது உரைத்தல், உருவது குரல்னு ஒன்று இருக்கும். கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அதுதான் உருவது குரல். இதில் நம்ம வந்து பேசிக் இலக்கணம் வந்து எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கில் நல்லா கிளியராக பார்த்துக்கிட்டாலே போதும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்துன்னு கொடுத்துருக்காங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. அத்தி பூத்தாற் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை அரிய நிகழ்வு. மலரும் மணமும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை ஒற்றுமை.
சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல் யாது? விடை மீத்திறன் கணினி. ஆன்டி கிளாக்வைஸ் என்பதன் கலைச்சொல் யாது? விடை இடஞ்சுழி. நிறுத்தற்குறி அறிக எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வினாக்குறிலாம் கொடுத்துருக்காங்க. பா விடை பாவை அண்ணனை பார்த்து கமா அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா அப்படிங்கிறது இந்த இரட்டை மேற்கோள் குறி வரணும். வினா வினாக்குறி கொடுத்துட்டு என்று கேட்டாள். இந்த இரட்டை மேற்கோள் குறி நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஆரம்பிச்சிருக்கணும், முடிச்சிருக்கணும். நிறுத்தற்குறிகளை அறிக. விடை உங்கள் தந்தையும் அரசரா, அதுவும் நம்ம இரட்டை மேற்கோள் குறி இருக்கணும். வினாக்குறி என்றாள் கயல். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வரிசையாக நில், வரிசையாக நில். பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரினை எழுதுக. காலை உணவை சாப்பிட்டியா அப்படின்னு நமக்கு காலை உணவு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்போம். அது என்னது? காலை உணவை சாப்பிட்டாயா, காலை உணவை சாப்பிட்டாயா. அனைவருக்கும் மிக்க நன்றி.